ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி ஜியோ ரிமோட்டை சாம்சங் டிவியோட பேர் பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சாம்சங் டிவிக்குனே பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கொடுத்துருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரிமோட்டு. ஆனால் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நீங்கள் ஜியோ டிவி இதெல்லாம் பார்க்க முடியாது, ஹாட் ஸ்டார் இது மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது. ஜஸ்ட்டு யூடியூப்பு, நெட்ஃப்ளிக்ஸ் இது மாதிரி பேசிக் மட்டும் தான் பார்க்க முடியும். அதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பற்றி நல்லா சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா டைரெக்டாக செட்டிங் போயிருங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒர்க்கே ஆகாது டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சுன்னா. ஸோ வந்து நம்ம இந்த ரிமோட் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து டைரெக்டாக செட்டிங் போயிடுவோம். ஹோம் பட்டனை கிளிக் பண்ணி செட்டிங்கில் சாரி செட்டிங் இல்லை இந்த சோர்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, சோர்ஸில் யூனிவர்சல் ரிமோட் அங்கே போய் நீங்கள் நியூ டிவைஸ் கொடுத்து இது வந்து ஜியோ வந்து சேட்டலைட் பாக்ஸு. ஸோ அதை கிளிக் பண்ணி டிவிக்கு தான் கொடுக்குறீங்க, அதை கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதில் ஜியோன்னு தரக்கூடாது, ரிலையன்ஸ் தான் இருக்கும். ஸோ ரிலையன்ஸை செலக்ட் பண்ணால் அது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஸோ இது பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பேர் பண்ணணும். இந்த ஜியோ ரிமோட்டை டிவி கூட பேர் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓகே ப்ளஸ் ஹோம் பட்டன் இந்த ரெண்டையும் ஒட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா அமுத்தி பிடிச்சிட்டே இருக்கணும். பிடிச்சின்னா இங்கே இருக்க லைட்டு பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆகி டக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் ஆயிரும். ஒரு பத்து செகண்ட் மட்டும் பிடிச்சா போதும். பிடிச்சின்னா அது பேர் ஆயிரும். பேர் ஆகி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து T V main சுவிட்சு, செட்டப் பாக்ஸ் போகிற சுவிட்சு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு திரும்ப ஆன் பண்ணிங்கன்னா ரிமோட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த ஜியோ ரிமோட் பார்த்தீங்கன்னா சாம்சங் டிவியோட வந்து பேர் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜியோ ரிமோட்டை யூஸ் பண்ணிக்கலாம், சாம்சங் ரிமோட்டை யூஸ் பண்ண தேவையில்லை.